Third person singular pronouns he, him, his, himself. He is Arun. இவன் அருண். He is my friend. இவன் எனது நண்பன். He lost his house key yesterday. நேற்று அவர் அவருடைய வீட்டு சாவியை தொலைத்தார். It is his. இது அவருடையது அல்லது இது அவனுடையது. His mobile is here. அவனுடைய மொபைல் இங்கு இருக்கிறது அல்லது அவருடைய மொபைல் இங்கு இருக்கிறது. It is his fault. இது அவனுடைய தவறு. She scolds him always. அவள் அவரை எப்போதும் திட்டுகிறாள். Asha helped him a lot. Asha அவனுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறாள். His father presented him a new watch. அவனுடைய தந்தை அவனுக்கு ஒரு புதிய கைக்கடிகாரம் பரிசளித்தார். He repaired his watch by himself. அவர் தனது கைக்கடிகாரத்தை அவரே சரி செய்தார். He smiled to himself. அவன் தனக்குத்தானே சிரித்தான். அவன் அவனாகவே சிரித்தான். He adapted himself to this new life. அவர் தனது புதிய வாழ்க்கைக்கு ஏற்ப அவராகவே மாற்றிக்கொண்டார். He is not himself today. அவன் இன்று அவனாகவே இல்லை அல்லது அவர் இன்று அவராகவே இல்லை.